இந்த குமரேசன் கோபுரம் கோடி லட்சம் பொன்னாலே சிகரம் என தன்னமே கோடி லட்சம் பொன்னாலே சிகரம்.
தைதார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
அம்சையார் பாலில் தலை முழுதும் பழனி மலை நாதனை பாவை எண்ணி மணந்து கொள்ளம்மா என தன்னமே பூவை எண்ணி மணந்து கொள்ளம்மா.
தைதார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
கை தட்டுங்க எல்லாரும். கை தட்டுங்க, மேலே கை தட்டுங்க. அப்படி என்ன இருக்கும்? அம்சையார் தேனில் தலை முழுதும் தென்பழனி நாதனை தெய்வ வள்ளி மணந்து கொள்ளம்மா என தன்னமே பூவை வள்ளி மணந்து கொள்ளம்மா.
தைதார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
அம்சையார் வாழ்வோமே குந்தரும் வடிவழகி கேளம்மா கந்தானை மான் நந்து கொள்ளம்மா என தன்னமே கந்தானை மான் நந்து கொள்ளம்மா.
நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
அம்சையார் படிபடிக்கை பூசை செய்யும் பால சுப்பிரமணியனை பாவை எண்ணி மணந்து கொள்ளம்மா என தன்னமே பூவை எண்ணி மணந்து கொள்ளம்மா.
தைதார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
அம்சையார் ஆறு முகம் 12 கை அழகு முக வேலனை அன்பாய் பணிந்து போற்றிடுவோமே அம்மம்மா அன்பாய் பணிந்து போற்றிடுவோமே.
தைதார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
அம்சையார் தன்னே நன்னா நானே நன்னா நனே நானே நன்னா நனே நானே நானே நன்னா.
தைதார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அம்சையார் அத்தனையும் தங்கம் பெண்ணே முத்து நிறம் போலே இப்போ சித்தரணையாலே நான் மெட்டமயிலான அடி மானே பசுந்தேனே செய்யார்
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அம்சையார் வந்தூரைத்தார் நாராதரும் சைச நாராதரும் நான் வடிவழகி எப்போ கண்டேன்.
தயார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அம்சையார் காவல் தனியா அடி மாதேவருன்னா அடி கட்டிய முத்தம் அடி இட்டுமே சேராய் அடி கருகி மனம் உருகி செய்யார்
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அம்சையார் பட்டினியே காணாமலே நரதா காணாமலே நான் பதறுகின்றேன், என்ன செய்வேன்?
தயார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அம்சைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தருகிறது. அப்படியே பின்னாடி தள்ளுங்க. கடைசியாக நம் உலகத்துக்கே உணவளிக்கக்கூடிய ஒரு விவசாயிக்காக அந்த பாட்டை பாடி அதனுடன் நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். யார் எத்தனை கோடி வச்சிருந்தாலும் சரி, ஊரை சுத்தி தோப்பு வச்சிருந்தாலும், பொட்டி நிறைய பணம் இருந்தாலும், உங்களுக்கு இல்லைன்னா ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியாது. கடவுளுக்கே கடவுளாகிய உழவரை மட்டும் எல்லாருமே கொஞ்சம் மதிச்சு வாழுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு அத்தனை பேருக்கும் சொல்றேன், கோபம் கொள்ளாதீர், டென்ஷன் கொள்ளாதீர், ஆசை பேராசைப்படாதீர். ஆசைப்படுங்க, பேராசைப்பட வேண்டாம். வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க. எதுக்கெடுத்தாலும் கோபம் பட்டீங்கன்னா அந்த குடும்பம் அழிஞ்சுது. நல்லா நினைச்சு கோபப்பட்ட குடும்பம் முன்னாடி வந்ததே இல்லை. இன்னொன்னு சொல்லிக்கிறேன், சிலருக்கு குடிகாரனும் குழுவுல நாலஞ்சு குழுவுல பணம் எடுக்கிற பொம்பளைன்னு ஒண்ணும்பாங்க. அதாவது குடிகாரனு கூட அது மோசமானது. அந்த குழுவுக்காரன் வந்து வீட்டுல உட்காந்துக்குவான். அந்த மாதிரி நிறைய கிராமத்தில் நடக்குது. கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து காட்டுங்கள் பிள்ளைகளே, அதுவே போதும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அது ஒரே வழி. வேலனே செந்தமிழ் வித்தகானி கொண்ட வெற்றி வடிவேலும் எங்கே? விண்ணவர்கள் குறை தீர்க்கும் விமலனே உன்னருமை வெஞ்சேவல் கொடியும் எங்கே? கோலாகால குமரி வள்ளி தெய்வானை கோலமா மயிலும் எங்கே? கோலேந்தி என் முன் குழந்தையாய் வந்த குமரனே ஆறுமுகனே.
ததரி நா, நா, நா. நா, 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 நா.
செய்ய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தருகிறதை. டபுள் ஆட்டம் முன்னாடி குதிச்சாடுங்க, ரெண்டாவது அந்த புறம் திரும்பி பாத்துக்கோங்க. ஒன்னு, ரெண்டு, முன்னாடி ரெண்டு வாட்டி மறந்துடாதீங்க. ஏன்னா 5 நாள் ட்ரையல் எடுத்ததுனால மறதி இருக்கும். இப்படி திரும்பி அடிச்சுங்க. Right, ready. செய்யார் மலப்பார மாடு கட்டி மாயவனே ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு.
தன்னானே நானே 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 நானே.
ரெண்டு வாட்டி.
நானே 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 நானே.
செய்யார் ஆத்தோரு சிக்கட்டி சம்பா பார்த்து வாங்கி நாத்த விட்டு நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, அத ஏத்தம் போட்டு தண்ணி கட்டு சின்ன கண்ணு.
தன்னானே நானே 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 நானே.
அப்படியே நல்லா வளைச்சாடுங்க.
நானே நானே நானண்ணா.
செய்யார் கதிர நல்லா விளைய விட்டு மதுரை ஜில்லா ஆள விட்டு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, அத அடிச்சு தோத்து கொடுப்பாங்கோ செல்ல கண்ணு.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்யார் பொதிகை நல்லா வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, அத வித்து போட்டு பணத்தை வாங்கு சின்ன கண்ணு.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்யார் சேர்ந்தவனா சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, அத 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்யார் ஏனுங்க இன்னொருத்தி எனக்கும் வேண்டாம் சக்காலத்தி, இளவட்டம் கூட்டம் எல்லாம் என்ன சுத்தி இருந்து எப்போதுமே நினைக்கிறையா உன்னை பத்தி.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்யார் ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி நீயும் போயிடாதே என்ன நீ ஏமாத்தி.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்யார் பார்த்தாளா பெண் ஒருத்தி பாவி மக சக்காலத்தி பக்கம் வந்து திரியிறாளா உன்னை சுத்தி, நீயும் பயம் இல்லாம ஆடுறையே கண்ணு பொத்தி.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்யார் கண்மாணிய செம்பருத்தி கலங்காத கண்ணுறுத்தி கண்டவள நினைக்க மாட்டேன் செல்ல குட்டி, அடி கருங்குயிலே நீ தாண்டி வெள்ளக்கட்டி.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்யார் அழகே என் செம்பருத்தி அப்போரடி இன்னொருத்தி ஏழேழு ஜென்மத்துக்கு செம்பருத்தி, நீ இல்லைனாலே எனக்கு வேண்டாம் இன்னொருத்தி.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்யார் தன்னானே நானே நானானே நானே நானானே நானே நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
செய்ய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தருகிறதை. ஒரே நிமிஷம் அப்படியே நில்லுங்க. அதாவது உலகத்திலேயே எத்தனையோ கலைகள் பாட்டுகள் இருக்குது, மியூசிக் இல்லாம பாட முடியாது, ஆட முடியாது. இப்ப பார்த்திருப்பீங்க, வாயால எத்தனை 100 பாட்டு பாடினாலும் 100 விதமான மெட்டமைச்சு அந்த மெட்டுக்கு தகுந்த டான்ஸ் ஆடுறதா இந்த மாதிரி ஒரு வள்ளி கும்மி சேர்ந்தா பல கும்மிகள் இருக்கிறாங்க. இது இன்னியும் ஒரு பம்பை மட்டும் வந்திருந்தா ரொம்ப ஜோரா இருக்கு. அந்த அடிக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்க அலங்காம இருந்தாலும் அவங்க இடுப்பு உடம்பு நல்லா வளைஞ்சாடும். சரி, சீக்கிரமா வந்ததுனால இப்ப இது எனக்கு மிக உடைய பெருமையான ஒரு காரியம். போன வருஷம் இதே நாள்ல நான் வந்து இங்க ஆடி இருக்கேன். இது ரெண்டாவது வருஷம். யாரு கூப்பிட்டாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. வெளியிருந்து யார் யாரோ வர்றாங்க. நீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே ஒரு 30 பேரை கூப்பிட்டு வர முடியுமா? எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்க சொல்லிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்படியெல்லாம் தேவையில்லை. ஒரிஜினாலிட்டி. ஒரு 3 மணி நேரம் 3 நாள் மட்டும் உங்க பிள்ளைகளை என் கூட அனுப்புங்க அப்படின்னு சொல்லி போன வாட்டி இதே மாதிரி ஒரு 3 நாள் நான் கிளாஸ் எடுத்து இதே போல போன வாட்டி ஆடி காட்டினேன். அதுபோல இது ரெண்டாவது ஆண்டு மூணாவது ஆண்டு என்று எனது வள்ளிகும்மி இங்கே தொடர நான் மனமார்ந்த இந்த காலேஜை வணங்கி கும்பிட்டு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம். ஆரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, தடா தங்கம் தருவாய் வாழி,
ஆரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, தடா தங்கம் தருவாய் வாழி, பாலினில் சிறக்கும் தெய்வம், பழனியின் கிரியோர் வாழி,
பாலினில் சிறக்கும் தெய்வம், பழனியின் கிரியோர் வாழி, பாலதண்டபாணிக்கு அரோகரா. இந்த ஆங்காங்கே.